யார் இந்த Lilith? ஏவாளுக்கு முதல் கடவுள் உருவாக்கின பெண் என்று நம்பப்படுது. அது உண்மையா? Lilith இந்த பெயர் ஆரம்பத்துல ஹீப்ரு bible ல இருந்து தான் வந்திருக்கு. ஆனா இந்த பெயர் ஒரு பெண் என்று குறிப்பிடப்படல, மாறாக ஒரு இரவில உலாவுற உயிரினம் அல்லது ஆந்தை என்றுதான் பொருள். அப்ப எங்க இருந்து இந்த பெயர் உருவாகியிருக்கு? யூதர்களோட மரபு கதைகள்ல இருந்துதான் இது உருவாக்கியிருக்கு. யார் இந்த Lilith? அவளுக்கு பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? அந்த கதையின்படி ஆதாமுக்கு ஏவாளை படைப்பதற்கு முதல் கடவுள் Lilith உருவாக்கினாராம். அது மாதிரி ஏவாளை ஆதாமின் விலா எலும்புல இருந்துதான் கடவுள் உருவாக்கினார் என்றுதான் நாம படிச்சிருக்கோம். ஆனா இந்த Lilith என்ற பெண்ணையும் ஆதாமையும் ஒரே நேரத்தில் கடவுள் படைச்சாராம். அதாவது ஆதாமை எப்படி மண்ணால உருவாக்கினாரோ அதே போலதான் இந்த பெண்ணையும் உருவாக்கினாராம். ஆனா காலப்போக்கில இந்த Lilith ஆதாமிடமிருந்து பிரிந்து சென்றதா கூறப்படுது. காரணம், இந்த Lilith சமுரிமை கேட்டிருக்காங்க. ஆணும் பெண்ணும் சமம். கடவுள் என்னையும் உன்னையும் ஒரே மாதிரித்தான் படைச்சிருக்காங்க. அதனால ஆணும் பெண்ணும் ஒரே மாதிரித்தான் பார்க்கப்படணும், வேறுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. ஆனா இது மறுக்கப்பட கோபம் கொண்ட அந்த பெண் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேறாங்க. அதன் பிறகு சமாயல், அதாவது ஒரு சாத்தான சந்திச்சு அவனோட வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் இவங்க பிற்காலத்துல ஒரு சாத்தானா பார்க்கப்படுகின்றாங்க. சரி, அப்ப இவங்க தான் முதல் பெண்ணா? இல்ல. காரணம், பைபிளின் படி இவங்க முதல் பெண் இல்ல. பைபிள்ல தெளிவா போட்டிருக்கு. அதாவது ஆதாமை கடவுள் உருவாக்கினார். அதன் பிறகு ஆதாம் தனியாக இருப்பது நல்லதில்லை என்று கடவுள் கண்டார். அதனால அவருக்கு ஒரு துணையை உருவாக்கினார். அவள் பேர்தான் ஏவாள். அப்ப யார் இந்த Lilith? ஒரு மயக்கதை இருந்தா அதை சுத்தி பல கட்டுக்கதைகளும் புராண கதைகளும் உருவாக்கப்படுறது வழமையான ஒரு விஷயம்தானே. அது மாதிரிதான் இந்த Lilith ஒரு உருவாக்கப்பட்ட கதை. பல பேர் Lilith பெண்ணிய கிளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி.